அனைவருக்கும் வணக்கம். நம்ம Siva Arun டிவியில் எளிய மனிதர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து இந்த வாரத்தில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வயசில் ஒரு ஐயா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மூங்கில வந்து கூட பின்னிட்டு இருக்காருங்க. ஸோ அவரை பார்க்கும்போதே எங்களுக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இந்த வயசுலேயும் வந்து மனுஷன் வந்துட்டு அழகாக வேலை செஞ்சுட்ருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்போங்க. ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க ஐயா?
நடராஜுங்க.
ஐயா நீங்கள் இப்போ என்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
கூடை செஞ்சிட்ருக்குறேங்க.
கூட வந்து எதில் செய்வீங்க ஐயா?
மூங்கில்ல.
மூங்கில் இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த கூடை பின்னுறதுக்கு வந்து மூங்கில் தான் நீங்கள் எப்போவுமே பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாம், மூங்கில் தான் எப்பவுமே பயன்படுத்துவோம்.
எப்போவுமே பயன்படுத்துகிறீங்க. ஐயா உங்களுக்கு வயசு எண்பது ஆச்சுங்க.
வயசு எண்பது. எண்பது.
எண்பது வயசுலேயும் நீங்கள் எப்படிங்க ஐயா இந்த தள்ளாடும் வயசுலேயும் இந்த வெயிலில் வந்து நீங்கள் வேலை செஞ்சுட்ருக்கிறீங்க?
என்ன பண்ணுறோம், நம்ம காலம் போன வயசில் அப்படியே உட்காந்துட்டு ஏதோ ரெண்டு அப்படியே செஞ்சுட்டு இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படிங்க ஐயா இதில் உங்களுக்கு போதுமான வருமானங்கள் இருக்குங்களா?
பொழுது போகணும், நம்மளுக்கு ஒரு நேரங்காலம் போகணும். வீட்டில் சும்மா உட்காண்ட்ருக்க முடியாது. அதனால் அப்படியே உட்காந்துட்டு ஏதோ ரெண்டை செஞ்சுட்டு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். எனக்கு தகுந்த வருமானம் போதும்.
போதுங்க.
ம்.
எவ்வளோ நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் கொண்டு போய் எங்கே விற்கிறீங்க?
அது கொண்டு மொத்தமாக செஞ்சு கொண்டு போய் ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு அப்படியே மொத்தமாக கொடுத்து போடுவோம் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. என்ன ரேட்டு கொடுக்குறீங்க ஐயா?
இப்போ ஒரு கூடை போட்டாங்க அப்படின்னா அந்த கூடையை முடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிரும்.
சரிங்க ஐயா.
அதை முடிச்சோன்னா நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு கூடையுடைய ரேட் போகும்.
போகும். உங்களுக்கு வந்து இது நிற்குதுங்களா ஒரு அளவுக்கு வருமானம்?
ஏதோ நம்ம அளவுக்கு செலவுக்கு அப்படியே ஓட்டிகிட்ருக்கோம்.
ஆ ஓகேங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இது ஒரு உங்களுக்கு சௌகரியமாக இருக்குதுங்க. எப்படிங்க இந்த ஒரு வயசுலேயும் வந்து நீங்கள் தள்ளாடும் வயசுலேயும் இந்த அளவுக்கு உழைக்கிறீங்க, இது பெரிய விஷயம்.
என்ன பண்ணுறோம், நம்ம உட்காந்துட்டு ஒன்றும் பண்ண போகிறது ஒன்றும் இல்லை, ஒன்றும் சாதிக்க போகிறதும் ஒன்றும் பெருசு கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏதோ அப்படியே இடுப்பு வலிக்கு கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சி அப்படியே நடக்கிறோம்.
சரி சரி. ஆ
அப்புறம் நம்ம அப்படியே அதையே பயன்படுத்தி நம்ம செஞ்சுட்டு போகிறோம். குழந்தை குஞ்சுங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ பசங்க பேரன் பேத்தி நிறைய இருக்காங்க.
ஆ ஆ
நம்ம வீட்டில் ஏழு எட்டு பேர் இருக்காங்க, நாலு பிள்ளைங்க, மருமக்க மாதிரி எல்லாமே இருக்காங்க.
சரிங்க சரிங்க. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால என்னுடைய உழைப்பில் நான் சம்பாரித்து என்னுடைய செலவு தாட்டிட்டு போகிறேன்.
ஆ
ஆனால் வீட்டுக்கெல்லாம் நம்மளை ஏப்பா கொடுக்கல பிடிக்கலன்னு கேட்குறது இல்லை.
ஆ கேட்குறது இல்லைங்க. உங்களுக்கு வந்து என்ன எந்த எது வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கீங்க அந்த காலத்தில்?
நான் அப்போ ஒரு நாலாவது.
நாலாவது வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கிறீங்க. ஆனால் ஒரு எளிமையாக நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு உழைக்கிறீங்க ஐயா. இதை எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க? அது கொஞ்சம் ப பண்ணி காட்டுங்க ஐயா.
எனக்கு மூங்கில வந்து உடைப்போம்.
இதை நீங்கள் மூங்கில வந்து எப்படி நீங்கள்? ஆ ஆ ஆ ஆ
உடைச்சிட்டு அதைய சன்ன சன்னமாக கிழிக்கணும். நம்ம சின்ன ஐஸ் குச்சி இருக்குல்ல, அந்த சைஸில் கிழிக்குவோம்.
சரிங்க ஐயா.
அதையும் கிழித்து அதுக்கு பின்னாடி முன்னும் நைஸாக கிழித்து கூடையை போட்டு அப்புறம் அந்த கூடையை உருவாக்க முடியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ நம்ம எந்த ஷேப்புக்கு என்ன கூடை வேணுமோ அந்த ஷேப்புக்கு அந்த கூடையை நாங்கள் உருவாக்குவோம்.
ஆ ஓ ஓ ஓ சரி சரி.
அப்படி
இப்போ ஏதாவது கூடைகள் இருக்குதுங்களா ஐயா? நீங்கள்
கூடை இங்கே இல்லை, வீட்டில் வச்சுருக்குது, இங்கே இல்லை.
ஏதோ சிம்பிளாக ஏதோ சாம்பிள் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
இல்லை, நீங்கள் இப்படி வரும்போது வந்தீங்கன்னா கூடை ஆயிடும்.
அப்படிங்களா? நீங்கள் எடுத்து வைக்கிறீங்களா ஐயா?
ஆ, நான் வரும்போது கூடை ஆயிடும்.
ஐயா இப்போ எங்கே இருக்குங்க ஐயா நம்ம வீடு?
போ நம்ம வீடு உள்ளே போகணும்.
அப்படிங்களா? எடுத்து வைக்க முடியுங்களா ஐயா?
ஆ நான் நீங்கள் போயிட்டு இப்படி வந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இப்படி போயிட்டு நீங்கள் வர்றீங்களா?
ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிருங்க.
ஆ அதுக்குள்ளே ஒரு கூடை ஆயிடும்.
எடுத்து வச்சுருவீங்க.
ஆ ஓகே.
ஆ சரிங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
சரி சரிங்க. நீங்கள் க கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க ஐயா. ஏன்னா இந்த வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு வந்து ரொம்ப அவசியங்க. ஒரு வயசு தாண்டி நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க.
ம்
சரிங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பாடு பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை.
எந்த பிரச்சனை?
சாப்பாடு ஆகிட்டு இருக்குது.
ஆ போய் சாப்பிட்டுக்குவீங்க.
மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரிங்க.
கூட இங்கே தான் வச்சுருந்தேன், அது இங்கே எதுக்கு போட்டிருக்கோன்ட்டு எல்லாம் வீடு கொண்டு போய் போட்டு இப்போ நீங்கள் வரக்குள்ளே ஒரு மணி நேரத்தில் ஒரு கூடை.
ஆ ஆ ஆ போட்டிருக்கீங்க. சரிங்க. ஆ எப்படிங்க இந்த மூங்கில்ல தான் நீங்கள் இதை எல்லாமே பண்ணுறீங்க?
ஆமாம், இதுதான் மூங்கில்.
ஓஹோ.
இந்த மூங்கிலை வந்து உடச்சி அதை எல்லாம் சின்ன சன்னமாக கிழித்து செஞ்சால் தான் இந்த மூங்கில்.
ஆ ஆ
இது அதோடைய கால்கள், கூடைக்கு போடக்கூடிய கால்கள், கூடைக்குரிய கால்.
இதுக்கு கூடைக்கு போடக்கூடிய கால்கள்.
இது வந்து அது சுற்றக்கூடிய சிம்பு, மேலே கூடைக்கு சுற்றக்கூடியது.
ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க. ஓ ஓ ஓ ஓ
அப்படி நீங்கள் போயிட்டு இப்படி வரும்போது நான் ஒரு கூடை பண்ணிடுவேன் பண்ணிடுவேன்.
ஆ பண்ணிடுவீங்க. சரிங்க ஐயா. அதுக்குள்ளே நாங்கள் வந்து பார்த்துட்றோம்.
ஆ வாங்க, வரும்போது ஆ ஓகே ஓகே.
சரிங்களா? ரொம்ப நன்றிங்க ஐயா. கண்டிப்பாக. ஸோ வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐயா வந்து அந்த கூடை வந்து எப்படி பின்னுறது அப்படிங்கிறத பற்றி சொன்னாருங்க. நாங்கள் வர்றது நாங்கள் ஒரு ரவுண்ட் அப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளே நான் வந்து கூடையை ரெடி பண்ணிடுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ வந்து பார்க்கலாம் எப்படி ஐயா வந்து ரெடி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத. ஸோ உண்மையாகவே ஒரு த ஒரு எண்பது வயசுலேயும் வந்து ஐயா வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எளிமையான மனிதர்களை நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த Siva Arun டிவியில் நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு ரிவ்யூவில் உங்கள் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.